அந்த தொங்கலோட இந்த தொங்கல் சனம் நின்று கொண்டு தான் போகுது.
கிட்டத்தட்ட அனுராதபுரம் தாண்டு மட்டும் சீட் கிடைக்காதுன்னு சொல்லி
முன் அதாவது வாசல்ல இருந்து போய் கொண்டிருக்கிறோம்.
இந்நேரம் வலிக்கிட்டா காலையுமே போகிற பயணம், தூர பயணம்.
வணக்கம். நாங்கள் இப்போ கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி புகையிரத்தில் போய் கொண்டிருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த புகையிரத்தில் வந்து சரியான மக்கள் நெரிசல். இப்படியான ஒரு நெரிசல் சூழ்நிலையில தான் நாங்கள் யாழ்ப்பாணம் நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். இப்போ எல்லாமே வந்து நின்று தான் போப்போம். எவ்வளோ தூரம் எல்லாரும் கீழே கீழே இருந்து போயினோம், நின்று போயினோம், அப்படித்தான் இதுல வந்து போய் கொண்டிருக்கிறோம். அரசாங்கம் வந்து அந்த சுற்றுலா அறையின் எல்லாம் வேறு இடத்துக்கு எல்லாம் விட்டுன்னு கேள்விப்பட்டேன். ஆனால் அதுக்கு முதல் நீங்கள் யாழ்ப்பாணம் போறதுக்கு வந்து சரியான ஒரு பயன் ஒழுங்கை செய்து கொடுக்க வேணும். கிளீன் ஸ்ரீலங்காவில் உள்ள இது ஒரு தயவான வேண்டுகோள். இதை செய்தீங்கன்னு சொன்னா பயணிகளுக்கு வந்து இலகுவாக இருக்கும். இப்ப வந்து சாதாரணமா நாங்கள் பஸ்ஸில் போய் வரதை விட கஷ்டப்பட்டாக்கள் எல்லாம் போயிடத்துல வருவாங்க. ஏன்னா போயிடத்துல வந்து காசு குறைவா இருக்கிறதால வந்து அதில் போகலாம்னு சொல்லி வருவினோம். ஆனா இருந்தாலும் வந்து இப்படி ஒரு அந்த ரயில் போனா என்னன்னு போய் யாழ்ப்பாணம் போய் சேர்றது கிடையாது. நாங்கள் களைச்சி போடுவோம், பாதுகாப்பு இல்லை, நிறைய பிரச்சனைகள் வந்து இங்கே வந்து இருக்குது. அப்ப இதை நீங்க கவனத்துல கொள்ளணும்னு சொல்லி அன்பாக கேட்டுக்கொள்றேன்.
என்னன்னு சொன்னால் நாங்களும் உரண்டு எடுத்துட்டு இல்லை பார்த்தா புக்கிங் சீட் இல்லைன்றதுக்காக செகண்ட் கிளாஸ் சீட்டை காசு கொடுத்து வேண்டி அதுவும் சீட் இல்லாமல் நின்று வாரோம். இங்கே கொழும்புல இருந்து கிட்டத்தட்ட அனுராதபுரம் தாண்டு மட்டும் சீட் கிடைக்காதுன்னு சொல்லியிருக்கிறேன். என்ன செய்யறேன்னு தெரியல. சரியா காலெல்லாம் வலிக்குது. ஒரு மீட்டிங்கு போட்டு பகல் ஃபுல்லாக ஒரே வேலை. அந்த வேலையோட இந்த ட்ரெயினுக்கு இந்த வெக்க நேரம் நின்று வாரம் என்பது பெரிய ஒரு சவாலாக இருக்குது. நாங்கள் எதிர்பார்க்கிறோம் இந்த ட்ரெயின் சேவையை இன்னும் ஒன்று அதிகரிக்கிறது எவ்வளவோ மக்களுக்கு இலகுவாக இருக்கும். அதாவது அதிகரிப்பதன் மூலம் அதிகளவு வருமானம் பெறக்கூடிய ரயில்வே துறை இந்த வருமானத்தை மக்களுக்கான சேவையை நீடிப்பதன் மூலம் மக்கள் மகிழ்ச்சிகரமான சௌகரியமான பயணத்தை மேற்கொள்றதுக்கு அரசாங்கம் மேலும் அந்த ரயில் சேவையை அதிகரிக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். அப்படி அதிகரிப்பதன் மூலம் எமது போக்குவரத்தை இலகுவாகவும் விரைவாகவும் செய்வதற்கு ஆதரவு நல்குமாறு வேண்டிக் கொள்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நாங்கள் வந்து ரயிலில் வந்து சீட், அதாவது எங்களுக்கு சீட் இல்லாமலே போய் கொண்டிருக்கிறோம். செகண்ட் கிளாஸ் எடுத்தாலும் உண்மையாகவே நிற்க இடம் இல்லாமல் முன் அதாவது வாசல்ல இருந்து போய் கொண்டிருக்கிறோம். உண்மையாகவே பொதுமக்களுடைய அவருடைய நலன் கருதி எமக்கு இந்த ரயில்களின் எண்ணிக்கை அதிகரிக்க வேண்டும். அதிகரிக்கிற சந்தர்ப்பத்துல வந்து மென்மேலும் வந்து அவர் இலகுவாகவும் நெரிசல் இல்லாமலும் இந்த புகையிரத்துல வந்து பயணிக்க முடியும். ஆகவே இதற்கு தகுதியான அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுங்கள். இப்படியான சூழ்நிலை ஏற்படுத்தாதபடி புகையிரதத்தின் எண்ணிக்கையை யாழ் மாவட்டம் வரையும் அதிகரித்து இலகுவான வழியில பயணிகளுடைய நலன் கருதி இந்த புகையிரத சேவையை வழங்கும்படி உங்களை தயவுடன் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
பிரயாணிகளுக்கு மிகவும் கஷ்டமான ஒரு காரியமாக தான் இருக்கு.
ஓ
பிரயாணிகளுக்கு கஷ்டமான காரியமாக தான் இருக்குது. அதே
கஷ்டம். ட்ரெயினின் எண்ணிக்கையில கொஞ்சம் அதிகரிச்சு அப்படி செய்யலாம் தானே
நிச்சயமாக அப்படி ஒரு இதை செய்தால் பிரயாணிகளுக்கு ஈஸி, வசதியாக இருக்கும்.
ஓ ஓ
ஏண்டா இது இந்நேரம் வலிக்கிட்டால் காலையுமே போகிற பயணம், தூர பயணம்.
ஓ
ஆகவே அரசாங்கம் இந்த ரயில்வே திணைக்களம் ஒரு சரியான ஒரு தீர்வு எடுக்கணும் வழமையான நடவடிக்கை இல்லாமல்.
ஆமாம் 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 அந்த
அதுவும் இன்னொன்று என்னென்னா தம்பி, வரப்போகிற புது வருடங்கள், அது பிரயாணிகள் நிறைய பிரயாணம் செய்வாங்க.
ம் ஓ ஓ அதுகளுக்கு விசேட போயிருந்தாங்களே கேட்கலாம்.
அப்போ அது சம்பந்தமாக நீ என்ன நிச்சயமாக அதை செய்ய வேணுங்க.
ஆமாம் ஆமாம்.
இங்கே பாருங்களேன், அந்த தொங்கலூர் இந்த தொங்கல் சனம் நின்று கொண்டு தான் போகுது.
ம் ஜனன் வந்து எப்போ சீட் கிடைக்குமான்னு தெரியாது.
ஆமாம்,
ரெண்டாவது தாண்டி தான் கிடைக்கும்.
நிச்சயமாக அதான்.
எந்த இடம் நீங்கள்?
யாழ்ப்பாணம் அப்படி.
யாழ்ப்பாணம் தான். எந்த இடம் யாழ்ப்பாணம்? ஓகே, நன்றி. வாரம்மா.
ஒரு 50 ரூபா வாங்க.
Sorry.